ஆன்மீக பாரதத்தின் பக்த அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நவபாஷாண பைரவர். சித்தர்கள் வணங்கும் நவபாஷாண பைரவர் சுகந்தவனேஸ்வரர் திருக்கோயிலில் வீற்றிருக்கிறார். சுமார் 12,000 வருடங்களுக்கு முன்பு மகாசித்தர் போகர் பெருமானால் உருவாக்கப்பட்ட நவபாஷாண பைரவர் இவர். இவரது சக்தி தற்போதும் மிக மிக அதிகமாக உள்ளதால் இவருக்கு அபிஷேகம் செய்யும் தீர்த்தம் மற்றும் சாற்றப்படும் வடைமாலை பிரசாதமாக தருவதில்லை. இவரின் அதிர்வுகள் மிகவும் அதிகமாக உள்ளது. இவருக்கு 2 முகங்கள் உண்டு. பின்புற முகத்தை காண முடியாது. அந்த முகத்தால் வன்னி மரத்தின் அடியில் வீற்றிருக்கும் சனீஸ்வரருக்கு மட்டும் காட்சி தருவதாக ஐதீகம். இவருக்கு வன்னி இலைகளில் பூஜைகள் நடைபெறுகின்றது என்பது சிறப்பு. மிகவும் அபூர்வ சக்தி படைத்த இந்த பைரவர் கண்டரமாணிக்கம் ஸ்ரீ சுகந்தவனேஸ்வரர் என்ற கோயிலில் ஆண்டபிள்ளை நாயனார் என்ற பெயரில் வீற்றிருக்கிறார். சனிதோஷ நிவர்த்தி, பித்ரு சாபம், ஸ்திரீ தோஷம், சகல பாப நிவர்த்தி, நீண்ட கால நோய்கள் நிவர்த்தி மற்றும் அஷ்டமா சித்தி அளிக்கக்கூடியவர். அதற்கு சாட்சியாக அருகில் பட்டமங்கலம் என்ற இடத்தில் அஷ்டமா சித்தி பொய்கை உள்ளது. மிகவும் அதிசயமாக இருக்கின்றது. அருள்மிகு சுகந்தவனேஸ்வரர் திருக்கோயில் பெரிச்சி கோயில் கண்டரமாணிக்கம் வழி சிவகங்கை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். திருச்சிற்றம்பலம்.